பேரழகு, அபாரமான நடிப்பு, இந்த ரெண்டும் ஒருங்கே அமைந்தவர் தான் நடிகை நதியா. தமிழ் சினிமா கனவு கன்னிகள்ல ஒருவரான இவர் நாயகியாக நடித்தது வெறும் நான்கு ஆண்டுகள் மட்டும்தான். அப்ப தன்னுடைய துடிப்பான நடிப்பாலும் அலங்கார நளினத்தாலும் மக்களோட மனங்களை குத்தகைக்கு எடுத்தார்னே சொல்லலாம். என்றென்றும் இளமைக்கு இவர் தான் இலக்கணம். ரசிகர்களின் அன்பு குறையாத எவர்கிரீன் கதாநாயகி நதியா. அவருடைய வெற்றி பயணத்தை குறித்து இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அவருடைய பர்சனலா அவருடைய குடும்பம், காதல் தான் எனக்கு முக்கியம் இந்த சினிமாவோட அப்படிலாம் பகிர்ந்திருக்கிறார். அந்த பேட்டியை நான் அப்படியே காணொலியா தருகிறேன். இவருடைய பெற்றோரின் பூர்வீகம் கேரளா. திருமணத்துக்கு பிறகு மும்பையில இவங்க குடியேறி இருக்கிறாங்க. வகுப்புல டீச்சர் இல்லாத போது அந்த டீச்சர் மாதிரியே மிமிக்ரி பண்றது இவங்களுடைய சேட்டையில ஒண்ணு. இதனால இவர் மேல அடிக்கடி புகார் வர இவங்க அப்பா கிட்ட செமத்தியா அடி வாங்கியிருக்காங்க. இவங்க பத்தாவது படிக்கும் போதுதான் இவங்க வீட்டுல டிவி வாங்கினாங்களாம். இந்தி மற்றும் மலையாள காதல் கதை படங்களை நதியா விரும்பி பார்க்கக்கூடியவங்க. லவ் ஸ்டோரிங்கிற இந்தி படம் ரிலீஸ் ஆன போது நடிகர் குமார் கௌரவின் பெரிய ரசிகையா மாறியிருக்காங்க. அவர் போலவே ஸ்கூல்ல நடிச்சு காட்டுவாங்களாம். அந்த படத்தை பதினைந்து முறைக்கும் அதிகமாக பார்த்திருக்கிறாங்க நதியா. ஆனாலும் அதெல்லாம் சராசரி ரசிகையாகத்தானே தவிர சினிமாவில நடிக்கும் ஆர்வம்லாம் வரல அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. பத்தாம் வகுப்புக்கு பிறகு ஐந்து வருட அப்ளைடு ஆர்ட்ஸ் கோர்ஸ்ல சேர்ந்திருக்காங்க. அப்போ நிறைய மாடலிங் வாய்ப்புகள் வந்தும் மறுத்திருக்காங்க நதியா. இவங்க அப்பாவும் இயக்குனர் பாசில் சாரின் தம்பியும் நெருங்கிய நண்பர்கள். அவங்க மூலமா பாசில் சார் இவங்களை பார்க்க வந்து நடிக்க வலியுறுத்தி கேட்டிருக்கிறார். குடும்ப நண்பர் அப்படிங்கிறதுனால ஒப்புக்கிட்டு ஹாலிடேல நடிக்கிறதா சொல்லியிருக்காங்க நதியாவோட குடும்பம். அப்படித்தான் நோக்கேத தூரத்து கண்ணும் நட்டு அப்படிங்கிற மலையாள படத்துல ஹீரோயினா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காங்க இந்த நதியா. காலேஜ் போற மாதிரி உன் விருப்பம் போல ட்ரெஸ் மற்றும் அக்சசரிஸை செலக்ட் பண்ணிக்கோ, அதுல மஞ்சள் நிறம் டாமினேட்டிங்கா இருக்கட்டும்னு சொல்லியிருக்கிறார் பாசில். மும்பையில லோக்கல் பஜார்ல தான் நதியாவுக்கான அக்சசரிஸ் எல்லாம் வாங்கி படத்துல பயன்படுத்தியிருக்காங்க. பாசில் சார் ஜரீனா மொய்துங்கிற இவங்க பேரை நதியான்னு மாத்திருக்கிறார். அந்த பட ஷூட்டிங் முடிந்ததும் மும்பைக்கு படிக்க போயிருக்கிறாங்க நதியா. இவங்க முதல் படம் பெரிய ஹிட்டு. தொடர்ந்து நிறைய மலையாள பட வாய்ப்புகள் வந்திருக்கிறது. ஆனா சரியான முடிவெடுக்க முடியலையா, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு பலரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பிறகு நடிப்பை டிக் பண்ணிருக்கிறார் நதியா. ரெண்டரை வருஷம் படிச்ச நிலையில இவங்க படிப்பை நிறுத்த வேண்டிய அளவுக்கு சினிமாவுல ரொம்ப பிஸியாகி இருக்கிறார் நதியா. மூணு மலையாள படங்களை நடிச்சிருந்த நிலையில பூவே பூச்சுடவா படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார் நதியா. இந்த படம் நோக்கேத தூரத்து கண்ணும் நட்டு படத்தின் ரீமேக் தான். பாசில் சார், பத்மினி அம்மா, இளையராஜா சார், பி சி ஸ்ரீராம் சார்னு தமிழ்ல இவங்க முதல் படத்திலேயே பெரிய கூட்டணியில வேலை செய்யும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நதியாவுக்கு தமிழ் கொஞ்சம் கூட தெரியாதான். பெரிய டயலாக் பேச சிரமப்பட்டு பதினாறு டேக் எடுத்திருக்காங்க அந்த படத்துல. அப்படியான நேரங்கள்ல பாசில் சார் இவங்களுக்கு பிரேக்கு கொடுத்து செட்டுக்குள்ள கொஞ்ச நேரம் சுத்திட்டு வா, பிறகு ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாராம். ஒரு கட்டத்துல தமிழ் கத்துக்க ஒரு டீச்சரை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. பத்மினியும் இவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுப்பாங்களாம். பூவே பூச்சூடவா பட சுந்தரி கேரக்டர் போலத்தான் நிஜத்திலையும் நதியா கலகலப்பாவும் குறும்பாவும் இருப்பாங்களாம். இவங்க சினிமா அஸ்திவாரம் பலமாகி கொண்டே போயிருக்கிறது. பிறகு இவங்களே கதைகளை கேட்டு படங்களை தேர்வு பண்ண தொடங்கியிருக்கிறாங்க. அப்போதைய டாப் ஹீரோக்கள் பலருடனும் ஜோடியா நடிக்க ஆரம்பிச்சாங்க. அன்புள்ள அப்பா படத்துல சிவாஜியின் மகளாக நடிச்சது ரொம்ப பெருமையான அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நதியா. கால்சீட் பிரச்சனையால விக்ரம் படத்துல கமல்ஹாசன் சார் கூட நடிக்க முடியாம போனது எனக்கு பெரிய வருத்தம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. கமல்ஹாசன் கூட நடிச்சா முத்தம் கொடுக்க வேண்டியது இருக்கும், அவர் கட்டிப்பிடிக்கிற மாதிரி சீன்லாம் வைப்பாரு அப்படின்னு தான் நதியா அவங்க நடிக்கல அப்படின்னு இண்டஸ்ட்ரி முழுவதும் ஒரு பேச்சு இருக்குல்ல, அதெல்லாம் போய் சரி, கிராமத்து பெண், அழுத முகம், புடவை, தலை நிறைய மல்லிகை பூன்னு காட்டப்பட்ட அப்போதைய ஹீரோயின்களுக்கு மத்தியில சுந்தரி கேரக்டர், அதாவது பூவே பூச்சூடவா சுந்தரி கேரக்டர் ரொம்ப ஸ்டைலாகவும் மாடர்னாகவும் இருந்திருக்கிறது. அது போன்ற கேரக்டர்லயே அதிகம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டிஷர்ட், ஜீன்ஸு, சல்வார்னு மாடர்ன் உடைகள், போனி டெயில், டாப் கொண்டைன்னு விதவித ஹேர் ஸ்டைல், பிளாஸ்டிக் கம்மல், வளையல் மற்றும் பூக்கள் உள்ளிட்ட அக்சசரிஸ்னு திரையில இவங்களுடைய லுக்கு தனித்துவமா இருக்கும்படி பார்த்து பார்த்து தேர்வு செய்திருக்காங்க நதியா. அதனால நதியா ட்ரெஸ், நதியா கொண்டை, நதியா கம்மல்னு எங்க பார்த்தாலும் நதியா மயமாகவே ரசிகர்கள் அமோக வரவேற்பு தந்திருக்காங்க. கமிட்டான படங்கள்ல சின்சியரா நடிச்ச நதியா இவங்க எல்லா ஷூட்டிங்குக்கும் அவங்க அப்பாவுடன் வருவாராம். நதியா ரோஜா பூ மாதிரினா அவங்க அப்பா தான் முள்ளு போல பாதுகாப்புன்னு அப்போ அதிகமா பேசிக்குவாங்களாம். நடுவுல ஒரு நாள் பிரேக்கு கிடைச்சாலும் உடனே மும்பையில் உள்ள அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இதனால நதியா பத்தி எந்த ஒரு கிசுகிசு செய்தியையும் கேள்விப்படவே முடியாது. சினிமாவில் என்ட்ரி ஆகும் போதே நோ கிளாமர் ரோல்னு உறுதியாக இருந்திருக்காங்க. அந்த உறுதியை இறுதி வரைக்கும் கடைபிடிச்சிருக்கிறாங்க. இவங்க காதல் கணவர் சிரிஷ் காட்போல், மும்பைக்காரர். காமன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்காங்க. ஒரு கட்டத்துல அவர் என்னுடைய வாழ்க்கை துணையா வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், முதல்ல அவர் ப்ரொப்போஸ் செய்ய பிறகு நானும் அக்செப்ட் செஞ்சேன் அப்படின்னு காதலை பத்தி பதிவு பண்ணியிருக்காங்க நதியா. நடிப்புக்காக வந்த வாய்ப்புகளை பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இது நல்ல வாய்ப்புன்னு தோணுச்சுன்னா தாராளமா நடின்னு காதலரும் பச்சை கொடி காட்டியிருக்கார். பிறகு இவருடைய காதலர் அமெரிக்காவுக்கு படிக்க போயிருக்கிறார். அந்த இடைப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் நாலு வருஷங்கள் சினிமாவுல ஆக்டிவா நடிச்சிருக்காங்க நதியா. தமிழ் மலையாளத்துலதான் அதிகமா நடிச்சிருக்காங்க. மூணு தெலுங்கு படம் உட்பட அந்த முதல் இன்னிங்ஸ்ல இருபத்தி ஏழு படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு ரசிகர்கள் காட்டின அன்பு ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க.
அதையெல்லாம் அப்போ நதியா உணரவே இல்லையா. காரணம், இவங்க மனசு முழுக்க உங்க காதலர் சிரிஸ் தான் இருந்திருக்காரு. அவருக்காக நிறைய லவ் லெட்டர் அனுப்புவாங்களாம். வருஷந்தோறும் ஒரு மாத விடுமுறைக்கு அவர் இந்தியா வரும்போது இவங்களும் நடிப்புக்கு பிரேக்கு கொடுத்துருவாங்களாம். இவங்க காதல் கணவனுடனான திருமண வாழ்க்கை எப்போ தொடங்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட ஒவ்வொரு நாளையும் கடந்திருக்காங்க நதியா. இவங்க காதல் விஷயம் இவங்க வீட்டுக்கு தெரிய வர எதிர்ப்பு இருந்திருக்கிறது. கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது சிரிஸ் கூட தான் அப்படின்னு தீர்மானமா சொல்லிட்டாங்களா நதியா. பிறகு இரு வீட்டார் சம்மதமும் கிடைச்சிருக்கு. அவங்க படிப்பை முடிச்ச நேரம் அமெரிக்கா சூழ்நிலை வித்தியாசமானது, அங்க வசிக்க உனக்கு விருப்பமா, தவிர இப்போ நீ பெரிய நடிகை ஆயிட்ட, இப்போது என்ன கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கியா அப்படின்னு காதல ஒரு நாள் கேட்டிருக்கார். ஒவ்வொரு நாளும் உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க இப்படி கேட்கலாமா அப்படின்னு அவர்கிட்ட ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க நதியா. சினிமாவை விட காதல் தான் முக்கியம்னு முடிவெடுத்திருக்காங்க. ரஜினிக்கு ஜோடியா ராஜாதி ராஜா படத்துல நடிச்சு முடிச்ச நேரம் அடுத்த ஒரே வாரத்துல இவங்களுடைய இருபத்தி ரெண்டு வயசுல இவங்க காதலரை கல்யாணம் செஞ்சிருக்காங்க. சினிமா துறையில எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. இவ்வளவு பீக்ல இருக்கிற போது திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, இது சம்பாதிக்கிற நேரம் இல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. முன்பு ஒப்புக்கொண்டபடி ராஜகுமாரன் உட்பட மூணு படங்கள்ல மட்டும்தான் நடிச்சிருக்காங்க நதியா. பிறகு உங்க கணவருடன் அமெரிக்காவுல குடியேறி இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா கல்யாணத்துக்கு பிறகுதான் ஒரு நடிகையா நான் அடைந்த புகழை உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லா பட வாய்ப்புகளையும் தொடர்ந்து பதினாறு வருஷங்களா தவிர்த்திருக்காங்க. அமெரிக்காவுல கணவரை தினமும் ஆபீஸ்ல பிக்கப் டிராப் செய்வாங்களாம். மகள்கள் சனோ ஜனா இருவரையும் இந்திய மரபுப்படிதான் அவங்க வளர்த்திருக்காங்க. இப்படி குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருந்திருக்காங்க. சிரமப்பட்டு கம்யூனிகேஷன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு கோர்ஸும் படிச்சிருக்காங்க. இந்த நிலையில எம் குமரன் படத்துல இவங்களை நடிக்க வைக்க இயக்குனர் மோகன் ராஜா ரொம்ப மெனக்கெட்டிருக்கிறார். ஒரு கட்டத்துல இவங்க ஒப்புக்கிட்டாலும் அந்த பட பூஜைக்கு இவங்க வந்த பிறகுதான் எல்லாருக்கும் நம்பிக்கையே வந்ததுன்னு சொல்றாங்க. படத்துல ஜெயம் ரவி தான் இவங்களுக்கு பரதநாட்டியம் சொல்லி கொடுத்திருக்காரு. இவங்களுக்கு ஊசி போடும் சீன்ல நிஜமாகவே ஊசி போட்டிருக்காங்க, வழியில கத்திருக்காங்க. இப்படி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த படத்துல நடந்திருக்கிறது. அந்த படத்துல நடிச்சு முடிச்சதும் மறுபடியும் லண்டன் போயிருக்காங்க. அங்கதான் இந்த படத்தின் வெற்றியை உணர்ந்திருக்காங்க. பிறகு இவங்க கணவருக்கு மும்பைக்கு டிரான்ஸ்பர் கிடைக்க அங்க குடியேறி இருக்காங்க. தொடர்ந்து செலக்டிவான கதைகள்ல மட்டும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மத்தவங்க பர்சனல் விஷயத்த தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டாங்க. இவங்க பர்சனல் உலகத்தையும் பிறர் தெரிஞ்சுக்க விரும்பவே மாட்டாங்க. அதனால இவங்க சோசியல் மீடியாவுல இல்ல, ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ இவங்க ஆசைப்படுறாங்க. ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க நதியா. அப்படிதான் அவங்க மகள்களையும் வளர்த்திருக்கிறதா சொல்றாங்க. இவங்களும் இவங்க கணவரும் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறதுனால முப்பத்தைந்து ஆண்டு காலமா இவங்க காதல் வாழ்க்கை ரொம்ப இனிப்பாகவே கழிகிறதுன்னு சொல்றாங்க. பெரும்பாலும் கலர்ஃபுல் லுக்ல தான் இவங்க நடிச்சிருக்காங்க. மேக்கப் இல்லாத மற்றும் ஏழை பெண்ணாக நடிக்கவும் சொந்த வாய்ஸ்ல டப்பிங் பேசவும் இவங்க ரொம்ப ஆசைப்படுறதா சொல்றாங்க. உதவி இயக்குநர்கள் இதை கவனிச்சுக்கிங்க. இப்படிப்பட்ட கேரக்டர் இருந்தா நீங்க கண்டிப்பா அப்ரோச் பண்ணலாம். இவங்களுக்கு திருப்தியான மக்களுக்கு பிடிக்கிற ரோல்ல நடிக்கணும். இது ரெண்டும் இல்லாம நடிக்கிறதுக்கு நடிக்காம இருக்கிறதே மேல் அப்படின்னு நதியா சொல்லிக்கிறாங்க. இப்படி ரொம்ப கிளவரா தான் நதியா இன்னைக்கு வரைக்கும் மக்களால நேசிக்கப்படுற ஒரு நடிகையா இருக்கிறாங்க. சரி என்பதே, நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பழைய விஷயங்கள் மூலமாக இணைந்திருப்போம். நான் உங்க ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.